ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாலநேசு பிறந்த காட்சியை குடிலாக எங்கள் வீட்டில் நாங்கள் அமைத்திருந்தாலும், இக்காலத்தில், இந்த நவீன காலத்தில் பாலநேசு பிறந்தால் அவருடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காட்சியோடு இணைத்து நான் இப்பொழுது உங்களிடம் விளக்க இருக்கிறேன். திருத்தந்தை அறிவித்துள்ள யூபிலி ஆண்டினை எதிர்நோக்கி இருக்கும் இந்த கிறிஸ்துமஸ் நாள் விழாவில் எங்களுடைய இல்லத்தில் பல வண்ண விளக்குகளின் மத்தியில் பாலநேசு பிறந்திருக்கிறார். அவருடைய முகத்தை நீங்கள் பாருங்கள். முக மலர்ச்சிக்கு பதில் அதில் தளர்ச்சி காணப்படுகிறது. அகமகிழ்வுக்கு பதில் சோகம் நிழலாடுகிறது. அவருடைய உள்ள சிந்தனைகள் என்ன பேசுகிறது என்று நாம் இப்பொழுது கேட்போமா? என் மக்களே, இந்த உலகை நான் படைத்து நல்லதென்ன நினைத்துதானே உங்கள் கையில் நான் ஒப்படைத்தேன். இப்பொழுது அது நீர் நிலம் எல்லாம் மாசு மறுவற்று காணப்படுகிறதே, சீர்கெட்டு உள்ளதே. இந்நிலை மாற வேண்டும். பருவகால மாற்றங்களினால் பல துன்பங்களை நீங்கள் தானே சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த உலகம் மாறும், நீங்கள் நலமாக வாழ்வீர்கள் என்று இதை உணர்த்துவதற்காக நாங்கள் பசுமை நிற இந்த புல்தரையை அமைத்திருக்கிறோம். அடுத்ததாக தன் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கிறார். அம்மா, அப்பா, நான் உலக மக்கள் அறிவினை வளர்த்து முன்னேற வேண்டும் என்றுதான் அவர்களுக்கு சிறந்த ஞானத்தை அளித்தேன். ஆனால் அவர்களோ அலைபேசியே தங்கள் வாழ்க்கை என்று அதை தங்கள் கைகளில் வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்கின்றார்களே. இந்நிலை மாற வேண்டும் அம்மா, இது உங்களால் தான் முடியும். அம்மா, அப்பா, நீங்கள் இதை கண்டிப்பாக செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன் என்று தன் பெற்றோரை பார்த்து கேட்கிறார். அடுத்ததாக மேலே பார்க்கிறார். விண்மீன் அவருக்கு தெரிகிறது. தான் பிறந்தவுடன் அந்த விண் விண்மீன் மேலே வந்தது வந்திருக்கிறது. அதை பார்த்து அதை சொல்கிறார், நீ இங்கிருந்து நீ ஒளிர்ந்து கொண்டிருப்பது போதும், உலக மக்களிடம் போ, அவர்களிடம் நீ அவர்கள் உள்ளத்தை நீ ஒளிர்ந்து அவர்களுடைய புது வாழ்க்கை முறையை அவர்கள் கற்றுக்கொள்ள நீ அவர்கள் உதவி செய் என்று கூறுகிறார். அடுத்ததாக அவர் வந்து தன் வானதூதர் பேரணி பார்க்கிறார். அதாவது அவர் அவர் பிறந்தவுடன் வானதூதர்கள் பேரணி என்ன கூறியது? உலகில் நன்மனத்தோருக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்கள் பாடினார்கள். வானதூதர்களே, நீங்கள் அவ்வாறு அமைதி உரித்தாகுக என்று பாடினீர்கள். ஆனால் இன்று பாருங்கள், நாடுகளுக்குள் எல்லாம் போர், பூசல், இனவெறி, மதவெறி, கலவரங்கள் என்று எத்தனை இடர்பாடுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. போங்கள், நீங்கள் அவர்களை நல்லவர்களாக மாற்ற நீங்கள் செல்லுங்கள், புறப்பட்டு செல்லுங்கள் என்று அவர்கள் சொல் சொல்கிறார் வானதூதர்களிடம்.
அடுத்ததாக அவர் ஆயர்களை பார்க்கிறார். ஆடுகளை சுமந்து கொண்டு தன்னுடைய அறிவு பிறப்பின் அறிவிப்பு செய்தியை முதல் முதல் அறியப்பெற்ற ஆயர்களை பார்க்கிறார். ஆயர்களே, நீங்கள் இன்னும் கள்ளங்கபடற்ற ஆயர்களாகத்தான் வாழ்ந்து வருகிறீர்கள். உங்களைப் போலவே உழைக்கும் விவசாயிகள், ஏழை எளியவர்கள், இன்னும் குற்றங்களில் தள்ளப்படும் குழந்தைகள் என்று எத்தனை பேர் உலகத்தில் அல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிலையெல்லாம் மாறுமா? நிலை மாற வேண்டுமானால் பொறுப்பில் இருக்கும் அரசு அர ஆட்சியாளர்கள் நல்ல முறையில் ஆட்சி செய்தால் நிலம் மாறும் என்று தன் எண்ணங்களை ஏக்கத்தோடு அவர் எடுத்து உரைக்கிறார். அடுத்ததாக அவர் பார்க்கிறார், தன்னை சுற்றி அமை அமர்ந்துள்ள ஆடு மாடுகளை பார்க்கிறார். எவ்வளவு அழகாக சுற்றத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்றாலும் நீங்கள் இப்படி அன்பாக இருப்பது போல இங்கு வாழ்கின்ற மக்கள் தன்னுடைய உற்றார் உறவினர், தன்னுடைய பெற்றோர்களிடம்லாம் அன்பாய் அவர்கள் இருக்க வேண்டாமா? அவர்களிடம் நான் இதைத்தான் எதிர்பார்க்கிறேன், இந்த உலகம் மாற வேண்டும் என்று அவர் பேசுகிறார். அடுத்ததாக அவர் தனக்கு காணிக்கை கொண்டு வருகின்ற அங்கே அரசர்களை பார்க்கிறார். அவர்களை பார்த்து, அரசர்களே, எனக்கு காணிக்கை கொண்டு வந்தது மகிழ்ச்சி, ஆனால் அதை விட நீங்கள் உங்களோடு வாழ்ந்து வருகின்ற இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாமே. இருப்பவர்கள் இல்லாதவருக்கு பகிர வேண்டும் என்பதுதானே நான் சிலருக்கு மிகுதியாக நான் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் அவ்வாறு பகிர்ந்து கொண்டால் எல்லாரும் சிறப்பாக வாழ முடியும் அல்லவா? நீங்கள் அவ்வாறு அவ்வாறு பகிர்ந்து கொள்ள நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று தனது எண்ணத்தை வெளிப்படுத்துகிறார். அடுத்ததாக அவர் கிறிஸ்துமஸ் மரத்தை பார்க்கிறார். அதில் அழகாக ஒளிர்கிறது அந்த நீ எவ்வளவு அழகாக கிறிஸ்துமஸ் மரம் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறாய், உன்னை பார்த்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இதே போல மக்களும் இன்னும் மாற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் நாம் இந்த நற்பண்புகளை கற்று சிறப்பாக வாழ்வோம், வளர்வோம் என்று அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஹாப்பி கிறிஸ்துமஸ். நன்றி.